வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடியது வாழைப்பழம். நூறு கிராம் பழத்தில் தொண்ணூறு கலோரியை இது தருகிறது. தவிர விட்டமின்கள், தாது உப்புக்கள் இதில் நிறைவாக உள்ளன. வாழையில் உள்ள பிரக்டோஸ் போன்ற எளிய சர்க்கரை உடலுக்கு உடனடி ஆற்றலை அளிக்கிறது. விளையாட்டு வீரர்கள், தடகள வீரர்கள் இதை தினமும் எடுத்துக்கொள்ளும் போது இயற்கையான உடனடி எனர்ஜி கிடைக்கின்றதாம். உடல் எடை குறைவாக உள்ள குழந்தைகளுக்கு தினசரி வாழைப்பழம் கொடுப்பது நல்லது. இதில் அதிக அளவில் நார்சத்து உள்ளதால் செரிமான பிரச்சனை உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதில் உள்ள விட்டமின் பி ஆறு இரத்த சோகை போன்ற குறைபாடுகள் நெருங்காமல் பார்த்து கொள்ளும். இதய இரத்த குழாய் பாதிப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை குறைக்கும். தாது உப்புக்களை பொறுத்தவரையில் தாமிரம், மெக்னீசியம், மாங்கனீசு ஆகியவை குறிப்பிடத்தகுந்த வகையில் உள்ளது. மெக்னீசியம் நம் எலும்புகளை உறுதியாக்கும். இதய பாதுகாப்புக்கும் அவசியமானது தாது உப்பு. நூறு கிராம் வாழைப்பழத்தில் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கிராம் பொட்டாசியம் உள்ளது. இது இதய துடிப்பை கட்டுக்குள் வைத்திருப்பது, இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருப்பது போன்றவற்றை செய்கிறதாம் வாழைப்பழம்.